வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். கனடாவின் அறிவிப்பு, அரச அறிவிப்பு, சந்தோஷமான மகிழ்ச்சியான அறிவிப்பு பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகின்றேன் இந்த பதிவுக்குள்ளால. ஆகவே பதிவுக்குள்ள போக முன்னமே நீங்க யூடியூப் சேனலை வந்து போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியையும் ஆட்டி விட்டீங்களா முழுமையான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெறலாம். வாருங்கள், என்ன விடயத்துக்குள்ள வரப்போகிறோம் என்று பார்த்தோம் என்றால், கனடா டிசம்பர் 8, 2025 ஓட்டோவாவிலே அதனுடைய தலைநகரத்திலே இருந்து உத்தியோகபூர்வமாக IRCC என்று சொல்லப்படுகிற இமிக்ரேஷனுக்கு சம்பந்தமான குடிவரவு குடி அகழ்வு அகதிகள் சம்பந்தமான அந்த அரச துறை திணைக்களம் வந்து உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. ஆயிரக்கணக்கான விசிட்டர் விசாக்களை அதிரடியாக அறிவித்திருக்கிறது. எப்படி என்று, எதற்காக, ஏன், எப்படி, யார் யார் வரலாம் என்ற தகவல்களும் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. எப்படி அதற்கு அப்ளை பண்ண வேண்டும், எந்த நாட்டிலிருந்து வருபவர்களுக்கு என்ன மாதிரியான விசாக்கள், எத்தனை ஆண்டுகளுக்குரிய விசாக்கள், எவ்வளவு காலம் செல்லுபடியாகும், யார் யாரெல்லாம் வரலாம் என்கின்ற அறிவித்தலை தடால் புடாலாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த செய்தியை நாங்கள் உங்களிடம் கொண்டு சேர்க்கின்றோம். அதாவது என்ன விடயம், என்னத்துக்கு திருப்பவும் விசிட்ட விசாவை அள்ளுகொள்ளையா அறிவிச்சிருக்குது, யார் யார் வரலாம், யார் யார் அப்ளை பண்ணலாம், எதற்காக, எங்கெங்கு அப்ளை பண்ணலாம், அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன என்கின்ற முழுமையான விடயங்கள் இன்று நாங்கள் பார்க்க போகின்றோம் உறவுகளே. அதாவது அள்ளு கொள்ளையாக தௌசண்ட்ஸ் ஆஃப் விசிட்ட விசாவை 2026ஆம் ஆண்டு கொடுக்க போகுது. யார் அதுக்கு தகுதி, யார் அப்ளை பண்ணலாம், யார் வந்து என்ன கேட்டகரியில் அப்ளை பண்ணலாம் என்றதெல்லாம் பார்க்க போகிறோம். அதை விட இதுக்குள்ள மிக முக்கியமான விஷயம், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மோசடியாளர்களும் போலி முகவர்களிடையும் நீங்கள் காசுகளை கொண்டே கொடுத்து வீணாக ஏமாந்து விடாதீர்கள் என்ற விழிப்புணர்வையும் இதுக்குள்ள பார்க்க போகிறோம். ஃபெடரேஷன் இன்டர்நேஷனல் ஃபுட்பால் அசோசியேஷன் என்கின்ற அழைக்கப்படுகின்ற சோட்டாக FIFA FIFA என்கின்ற world cup, football world cup வந்து எங்க நடக்க போகுது? இந்த முறை 2026ஆம் ஆண்டு நடக்க போகுது. ஜூன் 11 இருந்து ஜூலை 19, அதாவது ஒரு மாதங்களுக்கும் அதிகமாக நடைபெறப் போகின்றது. கோலாகலமாக ஆரம்பித்து கொடிகட்டி பறக்க போகின்றது. பல நாடுகள் மோத போகின்றன. உலகமே உற்று நோக்கி காத்திருந்த 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற ஃபுட்பால் மேட்ச் அறிவிக்கப்பட்டு விட்டது. அதுவும் FIFA 2026 3 நாடுகளில நடைபெற இருக்கின்றது. பிரதானமாக இந்த 3 நாடுகளும் தான் இந்த மேட்ச் நடக்க போது. அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ என்ற 3 நாடுகள் இந்த வட அமெரிக்காவிலே இருக்கின்ற நாடுகள் USA, Canada, தென் அமெரிக்காவிலே மெக்சிகோ, மூன்று நாட்டிலையும் அதிக மேட்சுகள் நடக்க போது அதுக்கு பார்வையாளர்கள் உலகத்திலே இருந்து வருவார்கள். என்ன, எல்லா நாட்டிலையும் நடக்கிற மேட்சுகள், முக்கியமான மேட்சுகளை பார்க்கறதுக்கு வருவார்கள், ஆசைப்படுவார்கள். அப்ப அதுக்கு கனடா திறந்து விட்டிருக்கிறது. அமெரிக்காவும் அமெரிக்காவுக்கு போய் பார்க்கிறாக்களை நீங்கள் அப்ளை பண்ணலாம். நான் குறிப்பாக கனடாவும் வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப், அதாவது ஆயிரம் ஆயிரக்கணக்கான விசிட்ட விசாக்களை வழங்குவதற்கு முன் வந்திருக்கிறது. அதுவே உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. ஆம் உறவுகளே, உங்களுக்கு தெரியும், உலக கால் பந்து நடைபெறுவது 4 வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறுவது. உலக கால்பந்து ரசிகர்களே எல்லாம் விழிப்போடு எதிர்பார்ப்போடும் ஆரோக்கியமாக பார்த்து கொண்டிருப்பார்கள். எப்ப அறிவிக்க போகிறார்கள்? கால்பந்து ரசிகர்கள் இந்த உலகத்திலே அதிகமாக விரும்பி பார்க்கப்படுவது கால்பந்து, பிறகுதான் கிரிக்கெட். ஆகவே ஃபுட்பால் அசோசியேஷன், அதாவது ஃபெடரேஷன் இன்டர்நேஷனல் ஃபுட்பால் அசோசியேஷன் உத்தியோகபூர்வமாக FIFA, FIFA என்று சொல்லப்படுகிற 2026ஆம் ஆண்டு மேட்ச் எங்க எங்க நடக்க போகுது, எப்ப நடக்க போகுது? ஜூன் 11ஆம் தேதி ஆரம்பித்து கோலாகலமாக ஜூலை 19ஆம் தேதி 2026 மட்டும் ஒரு மாதங்களுக்கும் அதிகமாக நிகழப் போகின்றது. பல மேட்சுகள், பல உலக நாடுகள் மோத இருக்கின்றன. பெரிய இந்த உலக பரம்பி இருக்கின்ற கால்பந்து ரசிகர்களுக்கு பெரிய ஒரு விருந்தை 2026 தரப்போகுது. எல்லோருமே விழிப்பாக இருக்கிறார்கள். ஆம், எந்தெந்த நாடு நடத்த போகுது என்று பார்த்தோம் என்றால் ஹோஸ்ட் நாடுகள் USA, Canada, Mexico. வட அமெரிக்காவிலே இருக்கிற USA America, கனடாவும் தென் அமெரிக்க நாடான மெக்சிகோவிலேயும் தான் இந்த போட்டிகள் பல பல கட்டங்களாக நடைபெற இருக்கின்றன. அந்த வகையிலே உங்களுக்கு தெரியும், கனடாவிலேயும் இந்த போட்டிகள் நடைபெற இருக்க போகின்றது. டொரண்டோ நகரத்திலேயும் கனடாவினுடைய வான்கூவர் நகரத்திலேயும் வந்து பெரிய அளவிலான போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. ஆகவே கனடா அரசு இந்த போட்டிகளை கண்டு களிக்கின்ற ரசிகர்களை அல்லது வேறு துறைகளை வந்து இன்வைட் பண்ணியிருக்கிறோம், வாங்கோ வந்து கண்டு களியுங்கோ, விசாவை எடுங்கோ என்று தங்களுடைய ஆபீசல் வெப்சைட்ல IRCCலேயே உத்தியோகபூர்வமாக டிசம்பர் 8, 2026 ஓட்டோவாவிலே வந்து அவர்களுடைய வலைத்தளத்திலே பதிவிடப்பட்டதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அருகிலும் பார்க்கலாம். தகவல்களை முழுமையாக பார்ப்போம், யார் யார் அப்ளை பண்ணலாம் என்று. ஆம் உறவுகளே, கனடாவும் இந்த முறை உலக கால்பந்து போட்டிகளை நடத்துகின்ற ஒரு ஒழுங்கமைப்பாளராக பொறுப்பு வாய்ந்த நாடாக இயங்குகிறது. அதற்குரிய குலுக்கல்கள் முடிந்து மெக்சிகோ பிரசிடென்ட், கனடா பிரதமர் மார்க் கார்னி, USA அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு அங்கே குலுக்கி எந்தெந்த நாடுகள் மோத இருக்கின்றன என்று முதலே தெரிவு செய்யப்பட்டு விட்டார்கள். அது அந்த விழாவில் தான் டொனால்ட் ட்ரம்புக்கும் வந்து ஒரு அமைதிக்கான பரிசும் ஃபிஃபாவினால் வழங்கப்பட்டது. அதுகளை விட்டு விடுவோம். இப்பொழுது கனடா அரசில் வந்து அறிவித்திருக்கிறது, எங்களுக்கு தௌசண்ட்ஸ் தௌசண்ட்ஸ் ஆஃப் விசிட் விசா 2026ல ஃபிஃபா கால்பந்தை பார்ப்பதற்கும் ரசிகர்களுக்கும் வெவ்வேறு துறைக்கும் வந்து அறிவித்திருக்கிறது. யார் யார் இதை வந்து இலங்கையில் இருக்கிறார்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், இந்தியாவில் பார்த்து கொண்டிருப்பீங்கள், வேறு நாடுகளில் பார்த்து கொண்டிருப்பீங்கள். தமிழ் பேசும் உறவுகள் யார் யார் இதுக்குள்ளால வரலாம் என்று பார்த்தா நீங்கள் அப்ளை பண்ணலாம். பாருங்கள், நான் அருகிலேயே காட்டிக் கொண்டிருக்கின்றேன். வலைத்தளத்துக்குள்ளால போய் ஒவ்வொரு வினாக்கள் அங்கே தொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வினாக்களை நீங்கள் பூர்த்தி செய்கின்ற கட்டத்தில் வந்து நீங்கள் பங்கு பெற்றலாம். அதுல ஒரு விஷயத்தை நீங்க பார்க்கணும். ஆம், இலங்கையில் இருக்கிறவரும் அதாவது வெளியீடான ஒரு பாஸ்போர்ட்டை வச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ண தகுதியானவர் தான். ஆனால் அதுக்கு எந்த நிபந்தனையும் விதிக்கப்படவில்லை. இந்த இந்த ஆட்கள் தான் பெற வேண்டும் என்று நீங்கள் ஃபேமிலியாகவும் விசிட் பண்ணலாம் அல்லது தனிப்பட்ட நபராகவும் விசிட் பண்ணலாம். அப்ப அதுக்கு நீங்கள் முதல் அப்ளை பண்ணணும். அது அவர்களே கேட்டிருக்கிறார்கள், வேலைக்கு அப்ளை பண்ணுங்கோ. அந்த கனபேர் அப்ளை பண்ணி அந்த போட்டிகள் நெருங்குகின்ற நாள் இந்த கனபேர் அப்ளை பண்ண போயினோம். ஆகவே அப்ளிகேஷன் கூடிச்சுதண்டா அவர்களுக்கு தீர்மானிக்க முடியாம நேரம் போதாம இருக்கும். ஆகவே வேலைக்கு அப்ளை பண்ணுங்கோ என்றும் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். ஆகவே தனிப்பட்ட நபர்கள் அப்ளை பண்ணி விசிட்ட விசாவுக்குள்ளால கனடாவுக்குள்ள வந்து இந்த போட்டிகளை பார்க்கலாம். டொரண்டோ நகரத்திலேயும் வன்கூவர் நகரத்திலேயும் நடைபெற இருக்கின்ற போட்டிகளை வந்து லட்சக்கணக்கான ரசிகர்கள் பார்க்கலாம், பார்ப்பார்கள் உள்நாட்டிலேயும் வெளிநாட்டிலேயும். ஆனால் இந்த விசிட்ட விசாவை கண் மூடித்தனமாக கொடுத்து விட மாட்டார்கள். எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து பார்த்துத்தான் கொடுப்பார்கள். ஏனென்றால் கால்பந்துக்கும் எதுக்குமே சம்பந்தம் இல்லாதவர், ரசிக்காதவர் முதலே அவர்களுக்கெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதா என்று தெரியாது. ஆனால் அப்ளிகேஷனை வந்து போட்டு பார்த்து கொள்ளலாம். தனிப்பட்ட நபர்கள் போடலாம். யார் யார் போடலாம் என்று பாருங்கள். தனிப்பட்ட நபர்கள் அதை அப்ளை பண்ணி போடலாம், நான் வரப்போகின்றேன் என்று, பார்க்க போகின்றேன் என்று. அதை விட மீடியாக்களும் வந்து அதை போட்டு செய்தியாக சேகரிக்கிறவர்கள், பார்க்கிறவர்கள் அவர்களும் போடலாம். அதை விட ஃபிஃபாவினுடைய பிளேயர்ஸ், அந்த நாடுகளுக்கு இல்லை பல்வேறு நாடுகளிலிருந்து போட்டி போடுற வீரர்களும் அப்ளை பண்ணி எந்தெந்த விசா தேவையான நாடுகளை அப்ளை பண்ண வேணும், அதுக்குரிய கோச்சஸ் அவர்கள். மற்றது வந்து இந்த ஃபிஃபாவே வந்து தங்களோட வாலண்டியர்ஸை கூட்டி கொண்டு வரும். என்ன வெவ்வேறு நாடுகள் இந்த வாலண்டியர்ஸ் உதவி செய்கிற பணியாளர்களையும் அவர்களுக்கும் அது உத்தியோகபூர்வமாக அதுவே கொடுத்து வைப்பார்கள். அதை விட பொது மக்களுக்கும் திறந்து விடப்பட்டிருக்கிறது, ரசிகர்களுக்கு திறந்து விடப்பட்டிருக்கிறது. அவர்களும் அப்ளை பண்ணி இதை பார்க்க, போட்டிகளை பார்ப்பதற்கு அரிய சந்தர்ப்பம்.
அதைவிட போட்டிகளை கண்டு களிப்பதற்கு நீங்கள் டிக்கெட்டுகளை கொள்வனவு செய்வதும் இனி முக்கியமான விடயம். ஏனென்றால் டிக்கெட்டை கொள்வனவு செய்யாமல் விசா அப்ளிகேஷனை போட்டு அது என்னடாப்பா டிக்கெட்டே வேண்டியில மேட்சுக்கு, ஆனால் நீ என்னென்று மேட்ச் பார்க்க வர போகிறாண்டு உண்ட ரிஜெக்ட் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கும். ஆகவே வாருங்கள், டிக்கெட் என்ன ப்ரைஸ் என்று பார்ப்போம். கெட் டிக்கெட்ஸ் என்கின்ற வலைத்தளத்திலே இந்த மச்சுகளுக்குரிய ஆட்டங்களுக்குரிய இது காணப்படுகின்றது. பாருங்கள், டொரண்டோவில் நடக்கிற ஸ்டேடியத்தினுடைய இருக்கைகளும் அதற்குரிய ஒரு ப்ரைஸ் 400 85 US டாலரில் வந்து இருக்கும். அதையும் நீங்கள் கட்டி புக் பண்ணி பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்களோட அப்ளிகேஷன் பெறுமதியாக அமையும்.
ஆகவே இந்த விசிட்ட விசாவின் ஊடாக முதல் வந்த விசிட்ட விசா ஃபேமிலியில் ஒரு இவெண்ட் நடக்குது, ஃபேமிலியில் வந்து ஒரு விஷயம் நடக்குது, கொண்டாட்டம் நடக்குது, சாமத்திய வீடு, கல்யாண வீடு, மரணச்சடங்குகள் என்று விசிட்ட விசாவில் வந்தவ. ஆனால் இதுவோ கால்பந்து, உலகமே எதிர்பார்த்திருக்கிற கால்பந்தை ரசிப்பதற்காக அவர்கள் இப்பொழுது திறந்து விட்டிருக்கிறார்கள் விசிட்ட விசா 2026க்கு. அப்ப இதுக்குள்ள என்னென்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால் வெறும் 100 கனேடியன் டாலர்கள் தான் அப்ளிகேஷன் ஃபீஸாக அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே அதற்குள்ளால நீங்கள் போய் வெப்சைட்டுக்குள்ள போய் வந்து நீங்களாகவே அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். நான் இதுக்குள்ள குறுக்கிட்டு ஒரு விஷயத்தை சொல்றேன். நீங்கள் உறவுகளை, அன்பான உறவுகளை, என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், இது அரசு அறிவித்ததை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேனே ஒழிய உங்க பார்த்து கொண்டிருக்கிறாக்கெல்லாம் தடால் புடாலா வெளிக்கிட்டு வெளிக்கிட்டு போவோம் என்று திரியாதேங்கூடாப்பன். இந்த வீடியோக்களை பார்க்குற அன்பான சகோதரிகள், சகோதரர்கள், நண்பன் நண்பிகள், உறவுகள் ஒன்றை மட்டும் தெளிவா புரியுங்கோ. ஆழமா அலசி ஆராய்ஞ்சு தான் கொடுப்பினம். இல்லை உங்க இந்த செய்தியை பார்த்துட்டே கன பேர் உங்க அட்வர்டைஸ்மெண்ட் போடுவினம், போலி முகவர்கள் வெளி கிளம்புவினம். அப்ப மேட்ச் நடக்க போதாம், இப்படியெல்லாம் அறிவித்திருக்கிறார்களாம், மேட்சுக்கு அனுப்புறோம், உங்களுக்கு எடுத்து தாரம் என்று போலி முகவர்கள் வெளிக்கிட்டு முதலே பொருளாதார சுமையில அடி வாங்கி இருக்கிறீர்கள். பனையில இருந்தவன மாடு ஏறி விழுந்தது போல மிதித்தது போல தயவு செய்து சொத்துக்களை விற்று இந்த போலி முகவர்களுடைய பிரச்சாரங்கள், நாங்கள் ஏற்றுவோம், கட்டாயம் ஏற்றுவோம், ஃபுட்பால் மேட்ச் நடக்க போதும் எப்படியாவது ஏற்றி விடுவோம் என்று முதலே கனடா ஆசையில் கன பேர் இருக்கிறீங்கள். அப்படியான ஆட்களுக்கு வந்து நான் தயவு கூர்ந்து சொல்லுகிற விஷயம், இப்படியான போலி விளம்பரங்களை நம்பி முதல் அட்வான்ஸுகளை தாங்கும், அதை தாங்கும், டாக்குமெண்டேஷன் அப்படி இப்படி என்று கொடுத்து தயவு செய்து ஏமாந்து விடாதீர்கள். விசாக்களை வந்து இப்படி தருவோம், நாங்கள் கட்டாயம் பெற்று தருவோம் என்றெல்லாம் உங்களை ஏமாற்றுகிற கூட்டம் இதுக்குள்ள வெளிக்கிளம்பும். கல பேர் சொத்துக்களை விற்பீர்கள், மீட்டர் வட்டிக்கு பணங்களை வேண்டுவீர்கள், வீடு வாசல்களை ஈடு வைப்பீர்கள், கடன்களை பெற்று இதண்டி நாசமா போகாதீங்கோ என்றுதான் இதுக்குள்ளே நான் விழிப்புணர்வு ஊட்டுவதும் என்னுடைய கடமை. முதலே பலர் கனடா மோகத்தில் அழிந்து போயிருக்கிறீர்கள், வீடுகளை விற்க போட்டிருக்கிறீர்கள், காணிகளை விற்க போட்டிருக்கிறீர்கள், வட்டி கட்ட முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த நிலைமையில திருப்பவும் இந்த கனடா ஆசையை ஊட்டி வந்து உங்களுக்குள்ள கன பேர் வந்து இதண்டெல்லாம் இது நான் பதிவை கொண்டு வந்து சேர்க்கிறது வந்து உண்மையாவே ஒரு கால்பந்தாட்டத்தை ரசிக்கிறவர் இருப்பார். அந்த ரசிக்கிறவர் கால்பந்தாட்ட வீரராக அங்கே இருப்பார். ஸ்போர்ட்ஸ் கிளப்பில், பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் வந்து விளையாடுவார். அவருக்கும் நேரடியாக பார்ப்பதற்கு ஆசையாக இருக்கும். அதுவும் கனடாவிலே வந்து பார்க்கவும் ஆசையாக இருக்கும். அவர்கள் அப்ளை பண்ணலாம் நம்பி. ஏனென்றால் அவர்கள் விளையாட்டு வீரருக்குரிய சான்றிதழ் இருக்கும், பல சான்றிதழ்கள் இருக்கும், இன்னும் அவருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அந்த டாக்குமெண்ட்ஸ். நான் ஒரு விளையாட்டு வீரனாக இருக்கின்றேன், பல பதக்கங்களை பெற்றிருக்கின்றேன், ஆகவே நான் இந்த ஒவ்வொரு வருஷமும் பார்க்கின்ற நான் இந்த கனடாவில் நடக்கிற அழகிய நாட்டில் நடக்கிற இந்த போட்டியை பார்க்க ஆசைப்படுறேன் என்று அவர் சப்மிட் பண்ணினால் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இல்லை என்று நாங்கள் சொல்ல முடியாது, இருக்கின்றன.
ஆகவே ஃபிஃபா மேட்சை வந்து நீங்கள் பார்க்க ஆசைப்படுறாக்கள் விசிட்ட விசா ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆயிரம் ஆயிரமாக கொடுக்க போகிறார்கள். அதுக்கு தகுதி வாய்ந்து ஆராய்ந்து தான் கொடுப்பார்கள், கண்ணை மூடிக்கொண்டல்ல. ஆகவே போலிகளுக்கு பின்னால் புரண்டு போய் விடாதீர்கள். உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவிலேயே அதுக்குள்ள போய் எப்படி அப்ளை பண்றது சுயமாக என்பதையும் நான் உங்களுக்கு பதிவேற்றுகிறேன். ஆகவே தொடர்ந்தும் இதை ஆட்களுக்கு பகிர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி மணியை மாட்டி வைத்தால் உங்களுக்கு அந்த வீடியோ உடனடியாக கிடைக்கும். தயவு செய்து திருப்பி திருப்பி கேட்கிறேன், ஏமாந்து போயிடாதீங்கடா அப்பன். கனடா ஆசையை கொட்டி கொட்டி ஏமாத்துகிறார்கள். இது போட்டியை பார்க்கிறது வந்து தங்கிவிட்டு போக முடியாது. அது வந்து எத்தனை எத்தனை வருடத்துக்கு கொடுக்க போயினமெண்டெல்லாம் இங்கே வெப்சைட்டில் நீங்கள் சைட்டில் பார்த்து கொள்ளுங்கள். நான் அப்டேட் பண்ணுகின்றேன். கேள்விகளை பாருங்கள். ஆம், என்ன எந்த நாட்டில் இருந்து அப்ளை பண்ண போகின்றாய், கேள்விகள் கனடாவில் முதலேயே இருக்கின்றாயா அல்லது வேறு சிட்டிசன்ஷிப்பா என்று ஒவ்வொரு கேள்விகளையும் தட்டி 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 கொண்டு நிரப்பி கொண்டு போகின்ற பட்சத்திலே உள்ளுக்குள்ள கேட்குது, நீ எந்த நாட்டுக்காரன், நாங்கள் போடுகிறோம், என்ன உன்னோட பாஸ்போர்ட் இருக்கிறதா, ஆம், எந்த நாட்டு பாஸ்போர்ட் பாருங்கள், இலங்கை பாஸ்போர்ட் என்று போடுகின்றேன். இலங்கை பாஸ்போர்ட் என்று போட்டால் என்ன தேவை என்று வருகின்றது பாருங்கள், விசிட்டர் விசா தேவை, நீட் விசிட்டர் விசா. எவ்வளவு சார்ஜ் பாருங்கள், 100 கனேடியன் டாலர் என்று இருக்கின்றது. ஆகவே இலங்கையில இருந்தும் ஏன் இந்தியா தமிழ்நாட்டிலிருந்து தமிழ் பேசுகின்ற நாடுகளில் இருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் உங்களுடைய பெறுமதியான காசுகளை ஏத்துறமண்டான்னு சொல்ற போலியாக்களை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். அதை நான் இதுக்கு தயவாக வேண்டிக் கொள்கிறேன். அதை விட New York, Washington, Los Angeles, Miami போன்ற பல 12 நகரங்களில் நடக்க போகுது. மெக்சிகோவில் 3 நகரங்களில் நடக்க போகுது. கனடாவில் டொரண்டோவில், ஒன்டாரியோவில் டொரண்டோவிலையும், பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வான்கூவர்லையும் பெரிய பிரம்மாண்டமான விளையாட்டரங்கில் நடக்க போகுது. கோலாகலமாக நடக்க போகுது. பல பல போட்டிகள் நீங்கள் பார்க்கலாம். மற்றது நீங்கள் ஃபுட்பால் பிளேயர்ஸ், மற்றது ஃபுட்பால் பார்வையாளர்கள், ரசிகர்கள் மேட்சுகளை பார்க்கணும். ட்ரோ பண்ணிட்டு நம்ம எப்பப்போ நடக்க போகுது, எப்பப்போ முக்கியமான மேட்ச், அப்போ அதைத்தான் நான் பார்க்க வர போறேன், கனடாவில் நடக்குதுன்னு தான் நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன்களை போடலாம். விசிட்ட விசாவில் வந்து பார்வையிடலாம். ஆயிரக்கணக்கில் திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுதான் தகவல், இன்றைய தகவல். இந்த விசிட்ட விசா அள்ளுகொள்ளையாக திருப்பியும் தடால் புடாலாக 2026ஆம் ஆண்டு ஃபிஃபா வேர்ல்ட் கப்புக்காக உதைபந்தாட்டத்துக்காக திறந்து விடப்பட்டிருக்கிறார்கள். இந்த பதிவுக்குள்ளால பிரியோசனமானாக்கள், விளையாட்டு வீரர்கள், விளையாட்டை விரும்புகிறவர்கள், உண்மையாகவே பார்க்க ஆசைப்படுபவர்கள், கோச்மேர், முதலே வந்து ஸ்போர்ட்ஸோட இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆட்கள் வந்து அப்ளை பண்ணியும் பார்த்து வந்து நேரடியாகவே கனடாவில் இறங்கி மச்சை பார்த்து மகிழலாம். கனடாவின் அழகிய இடங்களையும் பார்க்கலாம். எப்ப எத்தனை வருஷத்துக்கு கொடுக்கிறோம் என்றால்
மல்டிபிளும் கொடுக்கலாம் என்று போட்டிருக்கணும், அல்லது சிங்கிள் என்ட்ரி கொடுக்கலாம் என்றும் போட்டிருக்கணும். 6 மாதத்துக்கு நிற்கக்கூடிய மாதிரி விசா, அந்த விசா உங்களுக்கு தெரியும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் 10 வருடத்துக்கும் அந்த விசா பெறுமதியாக கூடிய வகையில் தரக்கூடிய மாதிரி இருக்கும் என்றும் அங்கே பாருங்கள், கீழே காட்சிகளிலே அருகிலே பாருங்கள், எல்லாம் தெரிவித்திருக்கிறார்கள். முழுமையாக நீங்களே காசு செலவழிக்காமல் நீங்களே எப்படி அப்ளை பண்ணுகிறது, போலிகளை நம்பிய நான் ஹைட் பண்ணுகின்ற வீடியோக்களையும் தொடர்ந்து போடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணி மணியையும் பிடித்து ஆட்டி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு பதிவுகள், நல்ல பதிவுகளும் இது போன்ற பதிவுகளும் வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.